Last week saffron oil order கொடுத்த நண்பர்களுக்கான ரேப்பிங் ஒர்க்கு தாங்க போயிட்டுருக்கு. ஏன்னா safronoil Kashmir இல் இருந்து நம்ம ஊர் சைடுக்கு போகணும் அப்படின்னா நாலாயிரம் கிலோமீட்டர் கடந்து தான் வந்து போகணும். அதனால ஃபஸ்ட் நம்ம இந்த பபிள் ரேப் கவர் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த safronoil பாட்டிலை சுற்றி நல்லா வந்து சீல் பண்ணிடுவோங்க. டேப் போட்டு நல்லா கவர் பண்ணிடுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து எந்த ஒரு லீக்கிங் இல்லாமல் நீட்டாக வந்து வந்து சேர்ந்துருங்க. அதே மாதிரி நான் நிறைய வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கேன் சாஃப்ரான் ஆயிலோட பெனிஃபிட் என்னென்ன அப்படின்னு. தொடர்ந்தும் வந்து ஒரு சில புதுசாக வர்ற நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. safronoil வந்து யூஸ் பண்ணுறதுனால சாஃப்ரான் ஆயிலை ஃபஸ்ட் நம்ம எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நைட் டைம் மட்டும்தாங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு safronoil வந்து யூஸ் பண்ணணும். சொலு சொலுன்னு வந்து தேய்ச்சிடக்கூடாதுங்க. ஒரு நாலஞ்சு ட்ராப் எடுத்து முகத்தில் ட்ராப் ட்ராப்பாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை யூஸ் பண்ணுறதுக்கான என்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி, ட்ரை ஸ்கின்னு, நம்ம லிப்ஸுக்கு கூட வந்து யூஸ் பண்ணலாம். கரும்புள்ளி வந்து கம்ப்ளீட்டாக போகுங்க. இது என்னோட அனுபவ உண்மையும் கூட. Thanks for வாட்சிங்.